ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி, அதாவது பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. எப்போதுமே கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதற்கு ஏற்ப ஒவ்வொரு விதமான யோகங்களும் வந்து ஏற்படும். ஸோ அந்த வகையில் பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறமா திரிகிரக யோகமானது ஏற்பட இருக்கு. இந்த யோகம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, மேலும் எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பெற காத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசித்திற்கு கண்டிப்பாக வந்து மாறுவாங்க. இது ராசியை பொறுத்து மட்டுமல்லங்க, நட்சத்திரங்களை பொறுத்தும் வந்து ஏற்படும். ராசியை பொறுத்தும் மாறுவாங்க, நட்சத்திரத்தை பொறுத்தும் வந்து மாறுவாங்க. மேலும் இந்த பெயர்ச்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பிப்ரவரி 2025 பௌர்ணமி, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய இணைப்புகளானது ஏற்படுது. இந்த திரிகிரக யோகமானது ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன் மற்றும் சனி தாங்க. இந்த மூன்று கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரகங்கள் தான். இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையின் காரணமாக திரிகிரக யோகமானது உருவாகுது. இந்த யோகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ உருவாகி இருக்குன்னு சொல்லணும். கண்டிப்பாக இது போல காலம் கடந்து உருவாகக்கூடிய யோகங்களானது எல்லா ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு வழிகளில் பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக அது நல்ல வகையிலையும் இருக்கலாம், தீய வழியிலையும் இருக்கலாம். அப்படி இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது நல்ல நல்ல பலன்களை எல்லாம் அடைய இருக்கக்கூடிய மூன்று ராசிக்காரங்க யார் அப்படின்னு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தாங்க யோகங்களும் ஒரு சில கிரகங்களுடைய இணைவுகள் ஏற்படும் பொழுது தான் உருவாகும். இது போன்ற யோக அமைப்புகளானது நல்ல மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ பிப்ரவரி மாதத்தில் கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியன், கிரகங்களின் இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன், நீதியின் கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவுகளானது ஒன்றாக வந்து நடக்க போகுது. அது எந்த ராசியில் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில தாங்க நடக்க போகுது. கும்ப ராசியில தான் இந்த மூன்று கிரகங்களும் போய் இணைய போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல போய் புதனும் சூரியனும் வந்து இணையிறாங்க.
சூரியன் அப்படின்றவர் எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவர். அதே போல் புதன் அறிவுக்காரகன். புதன் பார்த்திங்கன்னா இளவரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் கிரகங்கள் சனியோடு வந்து சேர்றாங்க. சனி பகவானை நம்ம பற்றி நிறைய விஷயங்களில் பார்த்துருப்போம். நீதிமான், கர்மக்காரகன், தொழில்காரகன் அப்படின்ற நிறைய பட்டங்களோடு இருக்கக்கூடிய இவர் பார்த்திங்கன்னா இந்த இணைவுகளின் மூலமாக சக்தி வாய்ந்த ஒரு யோகத்தை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. ஸோ இதனால் உருவாகக்கூடிய திரிகிரக யோகமானது கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் பௌர்ணமிக்கு அப்புறமா இந்த மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. பௌர்ணமி பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதியோடு முடிவடையுது. இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா அந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசிகளில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மேசம் ராசி. மேசராசி அன்பர்களே, நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ராசியை வந்து பதிவு செய்யுங்க. ஒருவேளை இந்த மேசராசியை உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா மறக்காமல் யாருக்கு இருக்குன்றதையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த திரிகிரக யோகம் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி 30 ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவாகி இருக்குது. அப்போ கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை தானங்க ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மேசராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களையும் திடீர் நிதி ஆதாயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த யோகமானது உருவாகி இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் சரியான வாய்ப்புகளை வந்து பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு செல்வமானது பெருக ஆரம்பிக்கும். செல்வத்தை குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் சரி வீட்லேயும் சரிங்க நல்ல லாபம் இருக்குது. வருமான வீட்டில் உருவாகக்கூடிய யோகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வருமானத்தில் மிகப்பெரிய உயர்வை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் இது வரைக்கும் எனக்கு வேலையே இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன், எங்கே வருமானத்தை போய் பார்க்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பரா நீங்கள் கண்டிப்பாக அந்த கவலையை விட்டுடுங்க. ஏன்னா இந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல செய்தியும் வந்து கிடைக்கும். வேலையில் அவங்களுடைய கடினமான உழைப்பின் மூலமாக பதவி உயர்வோட மரியாதையும் வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய ஒட்டுமொத்த நிதிநிலையும் நிச்சயமாக வலுவடையும். முதலீடுகள் மற்றும் நண்பர்களுடைய உதவியால் நீண்ட கால ஆசைகளை கூட உங்களால் நிறைவேற்றிக்க முடியும். பல்வேறு விதமான செயல்பாடுகளையே முடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்க போகுதுங்க. ஸோ இதை தவிர வேறு என்ன வேணும்? ஆரோக்கியமான உடல்நிலை இருந்தாலே நம்ம எல்லாத்தையுமே வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த யோக அமைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தபடியாக அந்த திரிகிரக யோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகளை நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த திரிகிரக யோகமானது சிறப்பான பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் இந்த இணைப்பானது உருவாகியிருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் தொலைதூர பயணங்கள் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். மன ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதனால் பணிகளை உங்களால் சரியாக வந்து செய்து முடிக்க முடியும். நினைச்ச நேரத்தில் நினைத்த வேலைகளை வந்து செய்து முடிப்பீங்க.
அதே அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா பெரிய பொறுப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை உங்களை நம்பி மட்டுமே வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் வந்து உங்களால் பெற முடியும். மேலும் இந்த நாட்களில் பல சுப நிகழ்வுகளை நீங்கள் போய் பங்கேற்பீங்க. அதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிறைந்து இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட தரமான நேரத்தை செலவீடு செய்வதற்கும் இந்த நாட்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். திரிகிரக யோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த திரிகிரக யோக அமைப்பானது அபரிவிதமான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஏன்னா இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கையும் ராசியினுடைய 9வது வீட்டில் தான் உங்களுக்கும் வந்து ஏற்பட்டிருக்கு. அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. மேலும் உங்களுடைய பணிகளை நீங்கள் வெற்றிகரமாக வந்து செய்து முடிக்கிறதுக்கு இந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய தனிப்பட்ட அல்லது தொழில்முறை சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய இடங்களுக்கு பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறமா ஓரளவுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டும். அதே நேரம் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி என்பவர்களுடைய மன ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பெரிய உடல்நல பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தாக்கமும் வந்து செய்யாது. பணியிடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதனால் உங்களுடைய பணிகள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலுமே உங்களால் அதை வந்து செய்து முடிக்க முடியும். பணிகளை திறம்பட மிக விரைவில் வந்து செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை வந்து நீங்கள் பெற போகிறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரிய அளவில் லாபத்தை ஈட்டக்கூடிய வகையில் இந்த யோகம் உங்களுக்கு செயல்படும். புதிய விதமான வணிகத்தை தொடங்குவதற்கும் உதவியாக இருக்கும். எல்லா வகையிலுமே தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த திருகிரக யோகமானது மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மன ஆரோக்கியமாகவும் இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே வந்து சிறப்போடு வந்து இருக்க போகுது. அதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை இன்னுமே மென்மேலும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். சொல்லப்போனால் 30 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அருண்பெரு யோகமானது 12 ராசிகள்லேயும் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு தாங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதாவது இந்த யோகத்தால் கோடிகளை குவிக்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற ராசிகளுக்கு இதனுடைய தாக்கம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கலினுமா கூட ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. பெரும்பாலும் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பாக்கியமானது கிடைச்சிருக்குங்க. அந்த வகையில் இந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த 3 ராசிகளில் யாராவது ஒருவர் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தாலுமே கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுடைய வீட்டில் நீங்கள் பார்க்க முடியுங்க.
சிறப்பான நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த 3 ராசிக்காரர்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான தகவல்களும் பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையானதாகவும் அனைவராலும் கடைபிடிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறதுனால நீங்கள் செய்து பயன்பெறுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக நம்ம சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.